ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் இருக்கும் வரை எம்ஜிஆர் தான் நிரந்தர வசூல் சக்கரவர்த்தியாக இருந்திருக்காரு. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் படம் ரிலீஸ் அப்படின்னாலே ரசிகர்கள் திருவிழா கூட்டம் போல எம்ஜிஆர் படத்தை நோக்கி ஓட ஆரம்பிச்சிருவாங்க. இன்னமும் எம்ஜிஆர் படங்கள் ஏதாவது ஒரு ஊரில் ஏதாவது ஒரு தேட்டரில் ரிலீஸ் பண்ணி தான் இருக்காங்க. பல தேட்டர் உரிமையாளர்களை இன்னமும் எம்ஜிஆர் திரைப்படங்கள் வாழ வச்சுன்னு தான் இருக்கு. ஆனால் எம்ஜிஆர் வளர்ந்து வரும் காலகட்டத்தில் எம்ஜிஆரோட வளர்ச்சிக்கு மிகவும் பெரிதும் உதவியாக இருந்த எம்ஜிஆர் திரைப்படங்கள் என்னென்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் துணை நடிகராக தான் தமிழ் சினிமாக்குள்ளே நுழைஞ்சார். பின்பு பல படங்களில் துணை வேஷத்தில் நடிச்சிருந்தாலும் எம்ஜிஆரை முதல் முதலாக ரசிகர்களும் தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் திரும்பி பார்க்க வைத்த பிள்ளையார் சுழி போட்ட திரைப்படமே எம்கேடி தியாகராய பாகவதர் கூட எம்ஜிஆர் துணை வேஷத்தில் நடித்து வெளியான அசோக்குமார் திரைப்படம் தான்.
ஏன் பேச மாட்டேன் என்கிறாய்?
இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா தான் பல பேர் எம்ஜிஆரை திரும்பி பார்க்க ஆரம்பிச்சாங்க. அதாவது ரொம்ப துரு துருன்னு அழகா இருக்க இந்த சின்ன பையன் யாரு அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. எம்ஜிஆர் துணை வேஷத்துல பல படங்கள் நடிச்சிருந்தாலும் எம்ஜிஆர் வளர்ச்சிக்கு எம்ஜிஆருக்கு ரொம்பவே உதவியா இருந்த திரைப்படம் தான் எம்ஜிஆர் துணை வேஷத்துல நடித்து வெளியான அசோக் குமார்.
கடமைக்கு பின்வாங்காது என்ற கௌரவம் உனக்கு, வீரம் எனக்கு.
அடுத்து எம்ஜிஆர் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவியா இருந்த திரைப்படம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் வருஷம் முதல் முதல் எம்ஜிஆர் கதாநாயகனா நடித்து வெளியான ராஜகுமாரி. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் கதாநாயகனா நடிக்க இருந்த திரைப்படம் தான் சாயா. ஒரு சில காரணங்களால இந்த படம் டிராப் ஆயிடுச்சு. இனிமேல் எம்ஜி ராமச்சந்திரன் கதாநாயகனா ஆக முடியாது அப்படின்னு பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த காலகட்டத்தில் எம்ஜிஆர் முதல் முதல் கதாநாயகனா நடித்து நூறு நாட்கள் மேல ஓடி வெற்றி கண்ட முதல் திரைப்படம் தான் எம்ஜிஆரோட இயல்பான நடிப்புல வெளிவந்த ராஜகுமாரி. ராஜகுமாரியை தொடர்ந்து எம்ஜிஆர் பல படங்கள்ல கதாநாயகனா நடித்திருந்தாலும் எம்ஜிஆரை முதல் முதல் சூப்பர் ஸ்டார் ஆக்கிய திரைப்படம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல வெளிவந்து முதல் ஜனாதிபதி விருது வாங்கிய மலைக்கள்ளன்.
நான் யார் தெரியுமா? மலைக்கள்ளன்.
ஒரே நேரத்தில் ஆறு லாங்குவேஜில் எடுக்கப்பட்ட மலைக்கள்ளன் திரைப்படம் தான் ரசிகர்கள் மத்தியில் எம்ஜிஆருக்கு ஒரு தனி இடம் கிடைச்சது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த படத்துக்கு அப்புறமா தான் எம்ஜிஆரோட புகைப்படத்தை தன்னுடைய வீட்டில் போஸ்டராகவும் புகைப்படமாகவும் மாட்ட ஆரம்பிச்சாங்க. எம்ஜிஆரோட திரைப்பயணத்தில் எம்ஜிஆரின் வளர்ச்சிக்கு முக்கிய மைல்கல்லா அமைஞ்ச திரைப்படம் தான் மலைக்கள்ளன்.
என்னம்மா, உனக்கு உபகாரம் செய்த மனிதன் அதற்குள்ள மறந்துட்டாயே.
மலைக்கள்ளன் வளர்ச்சியை தொடர்ந்து எம்ஜிஆருக்கு ஏணிப்படியாக அமைந்த திரைப்படம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் எம்ஜிஆரோட அட்டகாசமான நடிப்பில் வெளிவந்த மதுரை வீரன்.
என் தாய் தந்தையரின் தணியாத அன்பும் வற்றாத பாசம் தான் என்னை இங்கே கொண்டு வந்திருக்கிறது.
தமிழ் சினிமால அது வரைக்கும் பார்க்காத வசூலை காண்பித்த முதல் திரைப்படம் தான் மதுரை வீரன். அதாவது ஒரு கோடி ரூபாய் மேல வசூலை பார்த்த முதல் திரைப்படம் தான் எம்ஜிஆர் நடிப்புல வெளிவந்த மதுரை வீரன். இந்த படத்துக்கு பிறகுதான் பல தயாரிப்பாளர்கள் பல இயக்குநர்கள் எம்ஜிஆர் பக்கம் போக ஆரம்பிச்சாங்க. எம்ஜிஆரின் வளர்ச்சிக்கு மட்டும் இல்ல, எம்ஜிஆரை புகழின் உச்சிக்கே கொண்டு போன திரைப்படங்கள்ல ரொம்பவே முக்கியமான திரைப்படம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல எம்ஜிஆர் தயாரிப்புல எம்ஜிஆர் இயக்கத்துல வெளிவந்த நாடோடி மன்னன்.
அரண்மனைதான். நான் புரட்சி கூட்டத்தைச் சேர்ந்தவன்.
பல தயாரிப்பாளர்கள் எம்ஜிஆரை நம்பியிருந்த காலகட்டத்தில் அதிக பொருட்செலவில் தயாரிக்க போற படத்தை தானே தயாரிக்கணும்னு சொல்லிட்டு எம்ஜிஆரே ரிஸ்க் எடுத்து தயாரித்து இயக்கிய திரைப்படம் தான் நாடோடி மன்னன்.
பலமில்லாத மாடு, விட முடியாத கலப்பை, அதிகாரம் இல்லாத பதவி, இவைகளை நாங்கள் விரும்புவதே.
எம்ஜிஆரை தமிழ் சினிமாவோட நிரந்தர வசூல் சக்கரவர்த்தி அப்படின்னு நிரூபித்த ரொம்பவே முக்கியமான திரைப்படம் தான் எம்ஜிஆர் தயாரிப்பில் வெளிவந்த நாடோடி மன்னன்.
நீங்கள் மாளிகையிலே இருந்து மக்களை பார்க்கிறவர்கள், நான் மக்களோடு இருந்து மாளிகையை கவனிக்கிறவன்.
எம்ஜிஆரின் வளர்ச்சிக்கு மட்டுமல்ல, எம்ஜிஆரை வேற ஒரு பாதைக்கு கொண்டு போன ரொம்பவே முக்கியமான திரைப்படம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னுல வெளியான திருடாதே. அது வரைக்கும் ராஜா ராணி படங்கள்ல தொடர்ந்து வெற்றியை பெற்றிருந்த எம்ஜிஆரை முதல் முதல் சமூக படங்கள்ல நடிக்க ஆரம்பிக்க பிள்ளையார் சுழி போட்ட திரைப்படம் தான் திருடாதே.
திருட்டு பணத்தை இந்த உண்டியல்ல போடாதப்பா. அப்படின்னா இந்த உண்டியல்ல பணமே சேராதுங்களே.
திருடாதே படத்துல இருந்து தான் M G R coat suit cap glass அப்படின்னு சொல்லி ரொம்பவே மாடர்னாகவும் சமூக படத்துல நடிக்க ஆரம்பிச்சாரு. இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா திருடர்கள் திருந்தணும் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் ரொம்பவே இயல்பா நடித்து தந்த வெற்றி திரைப்படம் தான் திருடாதே. எம்ஜிஆர் தமிழ் சினிமாவோட நம்பிக்கை நட்சத்திரமா வளர்ந்து விட்ட காலகட்டத்தில் எம்ஜிஆருக்கு அமைந்த ரொம்பவே பிளாக் பஸ்டர் திரைப்படம் தான் எம்ஜிஆர் டபுள் ஆக்ஷன் நடிப்பில் வெளிவந்த எங்க வீட்டு பிள்ளை.
எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்! பாயத்தை விட்டு பணத்தை.
தமிழ் சினிமாவோட நம்பிக்கை நட்சத்திரமா இருந்த எம்ஜிஆரை இந்திய சினிமாவையே திரும்பி பார்க்க வைத்த திரைப்படம் தான் எங்க வீட்டு பிள்ளை. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்திய சினிமாவிலேயே அது வரைக்கும் பார்க்காத வசூலை வாரி குவித்த திரைப்படம் தான் எங்க வீட்டு பிள்ளை. தமிழ்நாட்டில் மட்டும் நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள் ஏழு தேட்டர் மேலே ஓடி இருக்கு. அதே போல் தமிழ்நாட்டில் பல தேட்டரில் நூறு நாட்கள் மேலே ஓடி இருக்கு.
வாழ்க்கை துணைவியா வரப்போற பெண்ணுகிட்ட இருந்து பணத்தை வாங்கி வாழ்க்கை நடத்துற நிலைமை எந்த ஆம்பளைக்கு நடக்கும்?
எம்ஜிஆரோட திரைப்பயண வளர்ச்சியில் முன்பும் சரி பின்பும் சரி எங்க வீட்டு பிள்ளை ரொம்பவே முக்கியமான திரைப்படம்.
எம்ஜிஆரோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் துணை வேஷத்தில் நடிக்க ஆரம்பித்து மெல்ல மெல்ல உயர ஆரம்பித்தார். அதாவது சினிமாவுக்கேற்ப தன்னையும் மாற்றிக்கின்னு முன்னேற ஆரம்பித்தார். சினிமாவில் மட்டும் இல்லாமல் ரசிகர் மனசுலையும், அதாவது மக்கள் மனசில் நீங்காமல் இடம் பிடிக்க என்னென்ன படங்கள் கொடுக்க வேண்டும் அப்படின்னு தெரிஞ்சுக்கின்னு, எது தேவை எது தேவையில்லை அப்படின்னு புரிஞ்சுக்கின்னு சினிமாவில் இன்னைக்கு வரைக்கும் நிரந்தர இடத்தை பிடிச்சி மக்கள் மனதில் வாழ்கிற ஒரே ஒரு நடிகர் எம்ஜிஆர் மட்டும்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எம்ஜிஆரோட ஆரம்ப காலகட்டத்தில் எம்ஜிஆர் வளர்ச்சிக்கு ரொம்பவே உறுதுணையாக இருந்த திரைப்படம் எதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.